ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் டிபெண்டன்சி. டிபெண்டன்சிங்கிறது வந்து ஒரு மனிதரை சார்ந்தது மட்டும் கிடையாது. ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு தவறான ஒரு பழக்கங்கள், ஒரு தவறான நண்பர்கள் வட்டாரம், அதுக்கு ஒரு ஒரு அடிக்டடாக இருக்கும்போது அந்த இடத்துல உங்களால் குரோ ஆக முடியாது. அந்த மாதிரி ஒரு டாக்ஸிக்கான டிபெண்டன்சிலேருந்து நம்ம வெளியில் வந்துடணும். நம்ம லைஃப்பில் வந்து சில விஷயங்கள் சரியாக அமையிற வரைக்கும் நம்மளுடைய சந்தோஷமான தருணங்களையும் சரி, கொண்டாட்டங்களையும் சரி, தள்ளி போட்டே போகிறது வந்து அவ்வளவு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. ஃப்யூச்சரில் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம்னு கான்ஃபிடெண்ட்டாக நினைக்கிறோம். பட்டு கரண்ட் மொமெண்ட்டில், அதாவது இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் வந்து நாம் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, ஏன் இவ்வளவு டிப்ரெஷனாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நினச்சி ரொம்ப இன்னுமே நம்மளை வருந்திக்கிறோம். இது எல்லாமே நம்மளுடைய மைண்ட் செட் தான். நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றினோம்னா நமக்கான பாதைகள் வந்து கிளியராக தெரியும். நல்ல நட்பு வட்டாரங்கள், நல்ல சூழ்நிலைகள், நல்ல நல்ல மென்டர்ஸ் எல்லாருமே நமக்கு வந்து தெரிவாங்க. ஸோ சந்தோஷங்கிறது நம்மளுடைய மைண்ட் செட்டை நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கிறது தான், மாற்றிக்கிறது தான். We have the choice and power to change our mind set. ஹாப்பினஸ்ங்கிறது வந்து ஒரு டெசிஷன். நம்ம தான் அந்த சந்தோஷத்தை வந்து க்ரியேட் பண்ணணும். எல்லோருக்கும் உங்களுடைய சந்தோஷத்தை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், பகிர்ந்துக்குங்க. Thank you.